திமுக சார்பாகவும் வன்னியர்கள் தான் கேண்டிடேட்ஸா நின்றுப்பாங்க. ஸோ ஸோ விஜய் அவர்கள் இப்போ ரீசெண்டா வந்து விசிட் பண்ணியிருக்காரு நாகப்பட்டினம். திமுக அதிமுக வீக்கா இருக்கிற மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி தமிழகம் சென்று கொண்டிருக்கு. ஸோ அதை பத்தி தான் பேச இருக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டுல மொத்தம் நிர்வாக ரீதியா முப்பத்தெட்டு மாவட்டங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதாவது சட்டமன்ற தொகுதி வாரியாகவும் பார்க்கலாம். இதுல ஃபர்தரா சில மாவட்டங்கள் அப்கமிங் டேஸ்ல அல்லது இயர்ஸ்ல பிரிக்கப்பட வாய்ப்பு இருக்கு, because of the population and the administrative purpose. So இப்போ தமிழ்நாட்டுல மொத்தம் அந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களை இப்போ நான் சொல்லிடுறேன். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, நீலகிரி, திருப்பூர், தஞ்சை, தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம். ஸோ இந்த தொகுதிகள் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கு. இத்தனை மாவட்டங்கள்ல பல மாவட்டங்களுக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் சில மாவட்டங்கள்ல வந்து ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளும் இருக்கு. சென்னை மாதிரியான மாவட்டங்கள் மோர் தென் டுவெண்ட்டி சீட்ஸை வந்து வச்சிருக்கு. ஸோ இப்போ ஒவ்வொரு மாவட்ட வாரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையில எந்தெந்த கட்சிகள் பலத்தோட இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகிய ஆண்டுகள்ல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களினுடைய பகுப்பாய்வு தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இது அப்ளிகபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு மெரிலி ஒரு டேட்டா. இப்போ பழைய கட்சிகள், அதாவது திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் எந்தெந்த மண்டலங்கள்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் பலமாகவும் இருக்கிறாங்க அப்படின்றத அது ரெஃப்ளெக்ட் பண்ண போது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, டிவிகேவை பத்தி இதுல நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா டிவிகேவோட இம்பாக்ட் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஆனா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளை நடைபெற்ற தேர்தல்களை மையமா வச்சுதான் நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். ஸோ இதுல இந்தந்த கட்சிகள், அதாவது திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் எந்தெந்த மாவட்டத்துல ரொம்ப வலிமையோட இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அண்ட் எந்தெந்த மாவட்டத்துல ரெண்டு கட்சிகளும் வீக்கா இருக்காங்க அல்லது ஒரு கட்சி வீக்கா இருக்கு அப்படின்றத பத்தியும் நம்ம இதுல தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாவட்டம் அப்படின்றது திருவள்ளூர் மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் என்பது இந்தி திணிப்பு போராட்டம் முற்காலங்களில் நடைபெற்றது. அப்போதுல இது வந்து திமுகவுக்கு ஒரு ஆதரவான ஒரு மண்டலமா தான் இருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் முதல் தேர்தலில் வெற்றி பெற்ற போது கூட திருவள்ளூர்ல பெரும்பாலும் வெற்றி பெற முடியல என்றாலும் குறைந்த சீட்டுகளை தான் வின் பண்ணாரு. பட் ஜெயலலிதா வந்து அதை மாத்துனாங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அப்போ ஆறு தொகுதிகள்ல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது. அதிமுக ஒரு இடத்துல கூட வின் பண்ணல. Because of huge anti incumbency and anti B J P votes சென்ட்ரிக்கா Dmk நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி அந்த இடத்துல வின் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற செக்மெண்ட் அசம்பிளி லீட்ஸ்லயும் பார்த்தோம்னா திமுக தான் அத்தனை தொகுதிகள்லயும் லீட் பண்ணுச்சு. பட் பிஜேபியோட ஓட்டையும் அதிமுகவினுடைய ஓட்டையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையில நம்ம ஆட் பண்ணி பார்க்கும்போது அதிமுக இங்க இரண்டு தொகுதிகள்ல லீட் எடுத்திருக்கு. ஸோ அடுத்தது சென்னை மண்டலம் தமிழ்நாட்டிலே அதிகபட்ச சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மண்டலம் அல்லது மாவட்டம்னு சொல்லலாம். இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் சிட்டிக்குள்ள வருது. இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும். ஸோ இந்த சென்னை தொகுதியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டேட்டா படி பார்க்கும்போது திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மொத்தமுள்ள இருபத்தி ரெண்டு தொகுதிகள்லயுமே ஆதிக்கம் செலுத்தி வெற்றி பெற்றிருக்கு. அதனுடைய கூட்டணி கட்சியான காங்கிரசும் இங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு தொகுதியில கூட வின் பண்ணல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அதிமுகவுக்கு ஆஃப்டர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறம் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்திருந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் முதல் தேர்தலில் வெற்றி பெற்ற போது கூட சென்னை மண்டலத்துல ஒன்று இரண்டு தொகுதிகளில் தான் வின் பண்ணாரு. I think first election seventy செவன்ல அவர் வரும்போது ஆர்கே நகர்ல மட்டும் தான் வின் பண்ணாரு. மற்ற பதினஞ்சு தொகுதிகள்லையும் படுதோல்வியை சந்திச்சது அதிமுக. அடுத்தது காஞ்சிபுரம். இங்க மொத்தம் மூணு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த மூணுலயுமே திமுக தான் வெற்றி பெற்றது. அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் காஞ்சிபுரம். சோ அந்த லெகசி ஸ்டில் நோ ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. அதிமுகவிற்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் காஞ்சிபுரம் மாவட்டத்துல எப்போதுமே இருந்தது கிடையாது. அடுத்த மாவட்டம் செங்கல்பட்டு. மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள். மதுராந்தகம் தவிர்த்து அனைத்து தொகுதிகள்லயுமே வந்து திமுக கூட்டணி தான் வின் பண்ணுச்சு. மதுராந்தகத்திலையும் ஒரு ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல மரகதம் அவர்கள் அதிமுக சார்பா வெற்றி பெற்றாங்க. சோ இந்த தொகுதி ஒரு ஸ்விங் தொகுதி. ஒரு முறை அதிமுக ஒரு முறை திமுக அப்படின்னு மாறி மாறி வெற்றி பெறுவாங்க. சோ இங்க அதிமுக லீட் எடுத்து சட்டமன்றத்துல வெற்றி பெற்றிருக்கு. பட் நாடாளுமன்ற அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் இங்க Dmk தான் லீட் பண்ணிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது ரெண்டுமே நடக்காமவும் போகலாம். ஏன்னா தவெக ஃபீல்டுக்குள்ள வருது. So vote splitting and conversion of the percentage வந்து மாறலாம். அடுத்த மாவட்டம் ராணிப்பேட்டை. ஸோ இங்க மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள்ல மூன்றில் திமுக கூட்டணியும் ஒன்னில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. இங்க வந்து திமுக அமைச்சர் காந்தி அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு. சோ அதிமுகவிற்கு பெரும்பாலும் இந்த ராணிப்பேட்டை மண்டலத்துல செல்வாக்கு இல்லை, வன்னியர்கள் ஓட்டு போல ஆயிருக்கு. பட் வெற்றி பெற அளவுக்கு வந்து அதிமுகவுக்கு இங்க வாக்குகள் விழலன்னு தான் சொல்ல முடியும். அடுத்த மாவட்டம் வேலூர். மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட மாவட்டம். இங்க நான்கில் திமுக கூட்டணியும் ஒன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றது.
ஆஹ் அதிமுகவிற்கு வேலூர் ஒரு காலத்துல வந்து நல்ல ஒரு பலமான ஒரு மண்டலமா இருந்துச்சு. ஆனா இப்போ ஹியூஜ் முஸ்லீம் ஓட்ஸ் வந்து Dmk பேக்கப் பண்றதுனால அதிமுக ஹவவர் ஜெனரல் பீப்புளோட ஓட்டு எவ்வளவு எடுத்தாலுமே முஸ்லீம் கன்சால்டேஷன் இருக்கிறதுனால திமுகவினால ஈஸியா இந்த தொகுதிகளில் வெற்றி பெற முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக ஒரு நல்ல லீடை இந்த தொகுதிகள் எல்லாம் எடுத்திருக்கு. அடுத்த மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம். இங்க நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. மூன்றில் திமுகவும் ஒன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றாங்க. அடுத்த மாவட்டம் கிருஷ்ணகிரி. இங்க மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதி. இங்க வன்னியர்கள் பெருமளவு வசிச்சாலுமே பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பெருசா இம்பாக்டை கிரியேட் பண்ணல. ஏன்னா வன்னியர் ஓட்டு அதிமுகவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு விழல. ஆஹ் இந்த மாவட்டத்துல வந்து ஆஹ் அதிமுக அமைச்சரா முன்னாள் அமைச்சரா இருந்த முனுசாமி அவர்கள் போட்டியிட்டாரு. போட்டிட்டு வெற்றியும் பெற்றாரு. பட் குறைஞ்ச வித்தியாசத்துலதான் வெற்றி பெற்றாரு வாக்குகள். சோ அதனால வன்னியர் இம்பாக்ட் வந்து பெருமளவுக்கு விழலையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா திமுக சார்பாகவும் வன்னியர்கள் தான் கேண்டிடேட்ஸா நின்றுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல சமூகம் அப்படின்ற அடிப்படையில ஓட் ஸ்பிளிட் ஆயிடுச்சோ அப்படின்ற டவுட் எனக்கு இருக்கு. ஸோ அடுத்த தொகுதியா நம்ம பார்ப்பது வந்து சேலம் மாவட்டம். இங்க மொத்தம் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. சேலம் edapadi பழனிசாமி அவர்கள் பிறந்த மாவட்டம். ஸோ இங்க அவர் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட், அவரோட கம்யூனிட்டி, ஒன் இயர் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு, இது எல்லாமே சேர்ந்து அதிமுக பத்து சீட்டை ஸ்வீப் பண்ணிடுச்சு. ஒரு தொகுதியில மட்டும்தான் திமுக வெற்றி பெற்றது. ராஜேந்திரன் அவர்கள் தற்போது அமைச்சரா இருக்கிறாரு. அடுத்த தொகுதியா நம்ம பார்ப்பது கோவை மாவட்டம். மொத்தம் இங்க பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த பத்துலயுமே அதிமுக தான் வெற்றி பெற்றது. ரீசன் உங்களுக்கே தெரியும். கொங்கு மண்டலம், கொங்கு வேளாளர் ஹியூஜ் கன்சால்டேஷன் பிளஸ் அதிமுகவினுடைய பாரம்பரிய வாக்குகள், பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு. ஏன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல வன்னியர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்துல வசிக்கிறாங்க. அதுல மூணு டு நாலு பர்சன்ட் அவங்க கண்டிப்பா போட்டிருப்பாங்க. ஸோ அதனால அதிமுக ஒரு நல்ல ஸ்வீப்பை பண்ணிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையில பார்த்தா கூட அதிமுகவும் பாஜக வாக்குகளை நம்ம ஆட் பண்ணி பார்த்தோம்னா அது திமுக விட அதிகமா இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் கோவையில இருக்கு. அடுத்த மாவட்டம் நாமக்கல். இங்க மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இங்க சேந்தமங்கலம், பரமத்தி வேலூர் அந்த சட்டமன்ற தொகுதிகள்லாம் இந்த மாவட்டத்துக்குள் தான் வரும். ஸோ இந்த மாவட்டத்திலையும் அதிமுகவிற்கு வாக்குகள் அடிப்படையில பலம் இருந்தாலும் திமுக கூட்டணிக்கு கூட்டணி பலம் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கு. அதனால இந்த மாவட்டத்துல திமுக கூட்டணி தான் கை ஓங்கி நிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட இங்க திமுக கூட்டணி நாலு தொகுதிகள்லையும் அதிமுக இரண்டு தொகுதிகள்ல குமாரபாளையத்திலையும் அதுக்கப்புறம் வந்து பரமத்தி வேலூர்லயும் வெற்றி பெற்றாங்க. சோ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம்.
இங்க மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. நான்கில் திமுக கூட்டணியும் மூன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றாங்க. அடுத்தது ஈரோடு. இங்க மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஐந்துல அதிமுகவும் மூணில் திமுக கூட்டணியும் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததா பார்ப்பது கரூர். இங்க மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. நான்குலையுமே வந்து திமுக தான் வெற்றி பெற்றது. அடுத்த மாவட்டம் திருச்சி மாவட்டம். இங்க ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த ஒன்பது தொகுதிகள்லயுமே திமுக தான் வெற்றி பெற்றது. எப்பொழுதுமே பாரம்பரியமாவே நம்ம பார்த்தோம்னா டெல்டால அதிமுகவிற்கு பெரிய அளவுல செல்வாக்கு கிடையாது, எக்ஸப்ட் கடலூர் மாவட்டம். இந்த திருச்சியை பொறுத்த வரைக்கும் அதிமுக பெரிய வெற்றிகளை பெற்ற போதெல்லாம் திருச்சியில படுதோல்வியை சந்திச்சிருக்கு. அதிமுக வெற்றி பெற்ற போது, முதல் தேர்தலில் வெற்றி பெற்றப்ப கூட திருச்சியில பெரும்பாலும் அவங்களால வெற்றி பெறவே முடியல அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்தது பெரம்பலூர் மாவட்டம், இரண்டு தொகுதிகள், சிறிய மாவட்டம். சோ இங்க இரண்டிலுமே திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றது. இருபத்தி நாலு அசம்பிளி செக்மெண்ட்லயும் திமுக தான் லீடிங்ல இருக்கு. அரியலூர் இரண்டு தொகுதிகள், இரண்டிலுமே திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. கடலூர் ஒன்பது தொகுதிகள். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சில தொகுதிகள்ல வந்து அதிமுகவிற்கு பாரம்பரியமாவே ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. கூட்டணி இல்லாமலே அதிமுக ஜெயிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா கடலூர் இருக்கட்டும், சிட்டிக்குள்ள வர்ற அந்த தொகுதி, அது மட்டும் இல்லாம காட்டுமன்னார் கோயில், இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து அதிமுகவிற்கு ஒரு ஸ்ட்ரென்த் ஒரு காலத்துல இருந்தது. பட் இப்போ அது எராடிகேட் ஆயிடுச்சு. ஸோ இங்க ஏழு தொகுதிகள்ல திமுகவும் இரண்டு தொகுதிகள்ல அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதிமுகவிற்கு ரூரல்ல வந்து ஓட்ஸ் அதிகமா இருக்கும், அர்பன்ல கொஞ்சம் கம்மியா இருக்கும், எக்ஸப்ட் கடலூர் டவுன். ஸோ அடுத்தது மயிலாடுதுறை மாவட்டம். மொத்தம் மூணு தொகுதிகள், மூணுலயுமே வந்து காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கு. கள்ளக்குறிச்சி நான்கு தொகுதிகள், மூன்றில் திமுகவும் ஒன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க. நாகப்பட்டினம் மூன்று தொகுதிகள், இரண்டுல திமுகவும் ஒன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் இப்போ ரீசெண்டா வந்து விசிட் பண்ணியிருக்காரு நாகப்பட்டினம். ஸோ இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கும். ஸோ அப்கமிங் போல்ஸ்ல நம்ம பார்க்கலாம், ஒப்பீனியன் போல்ஸ்ல. அடுத்தது திருவாரூர் மாவட்டம், ஆல்சோ இங்கேயே போயிருக்காரு. நான்கு தொகுதிகள் இருக்கு, மூன்றில் திமுக ஒன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. புதுக்கோட்டை ஆக்சுவலா திருவாரூர்ல அதிமுக ஜீரோ ஆயிடும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ரெண்டாயிரத்தி இருபது ஒண்ணு. டெல்டால அதிமுகவிற்கு எப்பயுமே ஸ்ட்ரென்த் கிடையாது, இன்னும் சுத்தமா வேனிஷ் ஆயிடும்னு நினைச்சேன். பட் அங்க தாக்கு பிடிச்சிருக்காங்க. புதுக்கோட்டை ஆறு தொகுதிகள்ல ஐந்தில் திமுகவும் ஒன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க. சிவகங்கை மொத்தம் நான்கு தொகுதிகள், மூன்றில் அதிமுக திமுக கூட்டணியும் ஒன்றில் அதிமுக சிவகங்கையில வெற்றி பெற்றிருக்கு. மதுரையில பிப்டி பிப்டி அதிமுக அஞ்சு தொகுதிகள், திமுக அஞ்சு தொகுதிகள்னு வெற்றி பெற்றிருக்காங்க. தேனியில மொத்தம் நான்கு தொகுதிகள், திமுக மூன்று தொகுதிகள், அதிமுக ஒரு தொகுதி.
விருதுநகர்ல மொத்தம் ஏழு தொகுதி, திமுக கூட்டணி ஆறு தொகுதி, அதிமுக ஒரு தொகுதி. ராமநாதபுரம் நாலு தொகுதி, நாலுலயுமே வந்து திமுக தான் வெற்றி பெற்றது. ஸோ இங்கேயும் முஸ்லீம் கம்யூனிட்டி கொஞ்சம் டாமினேட்டடா இருக்காங்க, வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்க என் பிளாக்கா தொண்ணூறு சதவீதம் திமுகவுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. அதனால இங்க அதிமுக படுதோல்வியை சந்திச்சிருக்கு. அடுத்தது தூத்துக்குடி, மொத்தம் ஆறு தொகுதிகள், ஐந்தில் திமுகவும் ஒன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. தென்காசி ஐந்து தொகுதிகள், மூன்றில் திமுகவும் ரெண்டில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. திருநெல்வேலி மொத்தம் ஐந்து தொகுதிகள், மூன்றில் திமுகவும் ரெண்டில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. கன்னியாகுமரி கிறிஸ்டியன் பாப்புலேஷன் கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் இருக்கும். இங்க திமுக கூட்டணி நான்கிலும் அதிமுக இரண்டிலும் வெற்றி பெற்றிருக்கு. நீலகிரி மூணு தொகுதி, சிறிய மாவட்டம், இங்க ரெண்டில் திமுக கூட்டணி ஒன்னில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. நீலகிரி ஆல்சோ இந்த கவுண்டர் போலரைசேஷன் இருக்கும், அங்கேயும் ஓரளவு தாக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் அதிமுகவை. அடுத்தது திருப்பூர், மொத்தம் எட்டு தொகுதிகள், ஐந்தில் அதிமுகவும் மூன்றில் திமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க. தஞ்சாவூர் மொத்தம் எட்டு தொகுதிகள், ஏழில் திமுகவும் ஒன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க. Thanjavur also the part of delta. அடுத்தது தர்மபுரி, அதிமுக ஐந்து தொகுதிகள், திமுக ஜீரோ. ஸோ தர்மபுரியில பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நல்லாவே இம்பாக்ட் ஆயிருக்கு. நல்ல ஹியூஜா ஒன் இயர் போலரைசேஷன் நடந்து அதிமுக கூட்டணி ஸ்வீப் பண்ணியிருக்கு. அரூர் எஸ்சி ரிசர்வ்டு தொகுதியில கூட வன்னியர்கள் பெரும் அளவுக்கு வாக்களிச்சிருக்காங்க அதிமுகவுக்கு. அடுத்தது திருவண்ணாமலை, மொத்தம் எட்டு தொகுதிகள், ஆறில் திமுகவும் ரெண்டில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. விழுப்புரம் ஆஹ் ஏழு தொகுதிகள், நான்கில் திமுக கூட்டணியும் மூன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த விழுப்புரம் தொகுதியில முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் ஆஹ் லட்சுமணன் அவர்கள் கிட்ட தோல்வி அடைஞ்சாரு திமுக வேட்பாளர் கிட்ட. ஸோ அது ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான ரிசல்டா இருந்தது. அதே மாதிரி ஜெயக்குமார் வந்து ராயபுரத்துல தோல்வி அடைஞ்சது. இந்த மாதிரி பல அமைச்சர் சரோஜா ஆஹ் ராசிபுரத்துல நாமக்கல் மாவட்டத்துல தோல்வி அடைஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிவு அப்போ பெரிய விஷயம் பார்க்கப்பட்டது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அசம்பிளி செக்மெண்ட் லீட் படி பார்க்கும்போது திமுக கூட்டணி இருநூறு தொகுதிகளுக்கு மேல லீட்ல இருக்கு. பட் இதுவே அசம்பிளிக்கு கன்வெர்ட் ஆகுமான்னு கேட்டா as per the election history இது வரைக்கும் நடந்தது கிடையாது. இதுக்கப்புறமும் இது நடக்குமா அப்படின்னு கேட்டா என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இருநூறு தொகுதிகள் லீடு எடுத்து அசம்பிளிக்கு அது கன்வெர்ட் ஆகாது. ஏன்னா பிரைம் மினிஸ்டரை வச்சு அது ஓட் போடுற எலெக்ஷன், ராகுலா மோடியா அப்படின்னு பார்த்து ஓட் போட்ட எலெக்ஷன். அது வந்து அசம்பிளில மூணு பிரதான கட்சிகள் திமுக, அதிமுக, தவெக அப்படின்னு நிற்கும் போது அது வந்து கம்ப்ளீட்டா வேனிஷ் ஆகும். அது மட்டும் இல்லாம தவெக ஃபீல்டுக்குள்ள நிக்கிறதுனால ஓட் ஸ்பிளிட் எப்படி வேணா நடக்கலாம். இந்த கட்சிகள் வெற்றி பெற்ற டேட்டா சொன்னேன் இல்லையா, இதுல சில மாவட்டங்கள்ல வந்து நம்ம ரூல்ட் அவுட் பண்ணாம சொல்ல முடியும். அதுல திமுக அதிமுக வீக்கா இருக்கிற மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக தருமபுரியிலையும் கோயம்புத்தூர், சேலம் ஆகிய மாவட்டங்கள்ல வீக்கா இருக்கு. அதிமுக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, ராமநாதபுரம் இங்கெல்லாம் வந்து மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. அதனால வீக் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ராங்னு அப்படி பார்க்கும்போது அதிமுகவுக்கு கோவை, சேலம், தருமபுரி, திருப்பூர், விழுப்புரம். ஸோ தருமபுரியில அதிமுக மறுபடியும் நல்லா வின் பண்ணணும்னா பாமக ஒன்றிணைஞ்சு வரணும். அது வரலன்னா அது திமுக கூட்டணிக்கோ இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கோ சா சாதகமா போயிடும். அடுத்தது திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிற மாவட்டங்கள்னா சென்னை, திருச்சி, கடலூர், தஞ்சை, கன்னியாகுமரி, திருவண்ணாமலை. ஸோ மெஜாரிட்டி சிட்டி இருக்கிற மாவட்டங்கள் இதெல்லாம். ஸோ இங்க தவெக சிட்டியில வந்து அர்பன்ல வந்து ஓட்ஸை போல் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ இங்கேயும் எப்படிப்பட்ட ரிசல்ட்ஸ் வருதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அசம்பிளி செக்மெண்ட் லீட் ஆனது இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட முடிவு வரப்போகுதுன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நான் அப்கமிங் டேஸ்ல ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நான் வந்து கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் முடிச்சுட்டு அசம்பிளி செக்மெண்ட்லாம் முடிச்சுட்டு ஓவராலா எலெக்ஷனுக்கு முன்னாடி ப்ரீ போல் சர்வேல வந்து நான் ஒரு நம்பர்ஸ் கொடுக்குறேன். ஸோ அது எப்படி போகுதுன்றதை அப்கமிங் டேஸ்ல பார்க்கலாம். ஸோ நன்றி.